IBC தமிழின் Indru oru thagaval. இந்த நிகழ்வுல தினமும் ஒரு தகவலை காண்கிறோம். அறிவியல், அதிசயங்கள், சரித்திரங்கள், சாதனைகள், கண்டுபிடிப்புகள், கலாச்சாரங்கள், பொருளாதாரம், சமூக மாற்றம், தொழில்நுட்பம், மருத்துவம் என பல்வேறு துறையின் பலதரப்பட்ட தகவல்களை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள போகிற தகவல் தொழில்நுட்பம் தொடர்பானது. இரண்டாம் உலகப் போர்ல பல நாடுகளை பின்னுக்கு தள்ளி முன்னுக்கு வந்து நின்ற இரண்டு நாடுகள், ஒன்று ஜெர்மனி, இன்னொன்று ஜப்பான். இதுல பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்திற்கு முன்னாடி வரைக்கும் ஜப்பானில் தயாரிக்கப்பட்டது, மேட் இன் ஜப்பான் என்ற வாக்கியத்திற்கு சந்தையில் மதிப்பே இருந்ததில்லை. ஏனென்று சொன்னால் ஜப்பானியர்கள் சொந்தமாக எதையுமே கண்டுபிடித்ததே இல்லை. அவர்கள் வியாபாரத்தை கூட வணிக ரீதியாக செய்யாமல் குடும்ப ரீதியாகவே செய்வார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஜப்பான் மீது இருந்தது. போரில் ஜப்பான் தோற்றது, ஆனால் ஜப்பானியர்கள் தோற்கவில்லை. எப்படி போர் முனையில் மிகுந்த சக்தியோடு அவர்கள் போரிட்டார்களோ அதே போல பொருளாதார முனையிலும் மிகுந்த சக்தியோடு ஜப்பானியர்கள் வேலை செய்தார்கள். எப்படியாவது பொருளாதாரத்தில் ஜெயிக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய வெறி ஜப்பானியர்களிடம் இருந்தது. அதுல ரொம்ப முக்கியமான ஒருத்தர் அக்கிட்டோ மோரிட்டா என்ற ஒருத்தர். அவர்தான் Sony நிறுவனத்தை உருவாக்கியவர். மோரிட்டா ஒரு நாள் தன்னுடைய நண்பரோட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு சிந்தனை வந்தது. அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உலகத்துல டிரான்சிஸ்டர் அறிமுகமாயிருந்த காலகட்டம். இந்த டிரான்சிஸ்டரை வைத்து பாக்கெட் ரேடியோ, எல்லோரும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு பாக்கெட் ரேடியோவை கண்டுபிடிச்சா என்ன அப்படின்னு மோரிட்டா யோசித்தார். மோரிட்டாவினுடைய யோசனை நல்ல சிந்தனையாக மாறி அந்த சிந்தனை உலகெங்கும் பாக்கெட் ரேடியோக்களை அறிமுகம் செய்தது. தன்னுடைய நிறுவனத்துக்கு Sonyன்னு பேரு வச்சதுல கூட அவர் ரொம்ப கவனமா இருந்தாரு. ஏன்னா Sony என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சிறப்பான ஒலி என்ற ஒரு அர்த்தம் இருக்குங்க. இப்படி மிகுந்த உழைப்போடு சிந்தனையோடு பாடுபட்ட மோரிட்டாவின் சிந்தனையால் உலகம் முழுவதும் பாக்கெட் ரேடியோக்கள் அமோகமாக விற்பனையானது. 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் எந்த உலகம் ஜப்பானை குறித்து தப்பு தப்பாக பேசியதோ அதே உலகம் ஒரு பேச்சை மிக சரியாக துல்லியமாக கேட்பதற்கு காரணமாயிருந்த பாக்கெட் ரேடியோக்களை விற்பனை கொண்டு வந்ததும் ஒரு ஜப்பான் நாட்டை சார்ந்த ஒரு ஜப்பானியர் தான். ஆம், போரில் ஜப்பான் தோற்றது, ஆனால் ஜப்பானியர்கள் தோற்கவே இல்லை, தொழில்நுட்பத்தில் வென்று காட்டினார்கள். இந்த வெற்றி தகவலோடு இன்றைய நிகழ்வு நிறைவுக்கு வருகிறது. நாளை மீண்டும் ஒரு வித்தியாசமான தகவலோடு சந்திப்போம்.
IBC Tamil.